நதி வந்து மேல சிவபெருமானோட தலையில தான் இருக்குது. அது வந்து கீழே இல்லை. அதாவது மேல் உலகத்துல இருக்குது ஒழிஞ்சு கீழ உலகத்துல நம்மளுக்கு அது கிடைக்கிறது இல்லை. அப்போ வந்து பகீரதன் அப்படிங்கிறவரு சிவபெருமான்கிட்ட கேட்கிறார், எனக்கு இந்த பகீரதன், அந்த பகீரத பாகீரதி நதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாகீரதி நதின்னு ஒன்று இருக்கு. அது மாதிரி கங்கை நதியை வந்து பூமியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் கங்கை நீர் வந்து புனிதமானது. அது சிவபெருமானோட தலையில இருக்கிறதுனால அது புனிதமான நீர் அப்படிங்கிற பொருள் இருக்கு. இப்போ பைபிள்ல கூட நான் கொடுக்கும் தண்ணீரை பருகுவோருக்கு ஒருபோதும் தாகம் உண்டாகாது, அப்புறம் நீரின்றி அமையாத உலகு, அப்போ தீ மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாக பணிந்த பேருக்கு வார்த்தை சொல்ல சர்க்குரு வாய்க்கும் பராபரமேன்னு திருமூல திருமந்திரத்துல இருக்கிற மாதிரி இந்த மாதிரி சில விஷயம் இதுல வந்து அந்த தீர்த்தம் அது நீரின்றி அமையாத உலகுங்கிறதுனால இந்த புனிதமான நீர் புனிதப்படுத்தக்கூடியது அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது. அது எல்லாருக்கும் கிடைச்சா நல்லா இருக்குங்கிற பரந்த மனப்பான்மை பகீரதன் அப்படிங்கிறவருக்கு ஏற்படுது. அதனால அதுக்கு தவம் இருக்கிறாரு சிவபெருமானை நோக்கி. அப்ப தவம் இருக்கும்போது அந்த நீர் வந்து பூமியில கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு கடும் தவஸ் இருக்கிறார். அதான் பிரயத்தனம், கடுமையான பிரயத்தனம். தபஸ் அப்படிங்கும்போது கடுமையான பிரயத்தனத்தினால தவம் செய்கிறார். அந்த தவம் செய்து அந்த நீரை பூமிக்கு கொண்டு வருகிறார். இப்ப என்னன்னா மழை நீர் நமக்கு சாதாரணமா மேலிருந்து வருது, காவிரி நதி, இது மாதிரி பல நதிகள் இருக்குது, இதெல்லாம் உண்டாகுது. கங்கை இருக்குது, அந்த பிரம்மபுத்திரா இருக்குது, அப்படி எல்லாம் மற்றதெல்லாம் கூட இருக்குது. இப்ப இந்த மாதிரி நிறைய நதிகள் இருக்கு, யமுனை நதி இருக்குது, இதெல்லாம் இருக்குது. ஆனா இந்த கங்கை நதி மட்டும் பனி நீர் உருகி வரக்கூடிய அந்த நீராக இருக்கிறனால இன்னைக்கு நிறைய ஆய்வுகள்ல அது புறத்திலையும் தெய்வீகத்தன்மையாக அந்த நீர் வந்து கருதப்படுது. அதுக்கு ஒரு தனி குணம் இருக்குது. வருஷ கணக்காக கூட அந்த தண்ணியை வச்சு பார்த்துருக்குறாங்க. அதுக்கு ஒரு தனித்துவமான ஒரு தன்மை இருக்குது. அதாவது நெருப்புலிருந்து உருகி வரக்கூடிய நீர் அப்படிங்கிற மாதிரி ஒரு தத்துவார்த்தமாகவும் அது பொருத்தமா இருக்குது. அதுல நிறைய அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து கெட்டு போவதில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்ப எங்கேயாவது ஏதாவது ஹோமமோ அது இது ஏதாவது பண்ணணும், தெய்வீக காரியங்கள் பண்ணணும்னா அந்த தண்ணியை தான் கொண்டு வருவாங்க. அவ்வளவு புனிதமானதுனால அது ப- ஒரு பகீரதன்கிறவர் எப்படியாவது அந்த புனிதமான நீர் தேவலோகத்துக்கு கிடைக்கிற மாதிரி, தெய்வீக தன்மையில இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி சகல மனிதர்களுக்கும் அது கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைச்சு தவம் பண்றார். அப்படி தவம் பண்ணும்போது கிடைச்ச அது சிவபெருமானோட ஜடையில இருந்து அதை கீழே பூமிக்கு இறக்குறாங்க. ஆஹ் ஏன் அப்படின்னா கங்கோத்ரி அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு கூட அந்த கங்கோத்ரிங்கிற இடத்துல இருந்துதான் அது உற்பத்தி ஆகி வரதா நம்புறாங்க. ஆனாலும் அது கூட அந்த இடத்துக்கு கூட எப்படி எங்க இருந்து வந்ததுன்னு இன்னி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலன்னு தான் சொல்றாங்க. அப்போ சிவபெருமானுடைய ஜடை வடிவாக இறக்கலைன்னா பூமியில கங்கை பிரவாகம் எடுத்து பாயும் போது பூமி தாங்க.
அது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அப்புறம் அது சிவபெருமானோட அந்த தவம் பண்ணி பிரார்த்தனை பண்ண மூலியமா அவர் தன்னுடைய ஜடை மூலியமாக பூமிக்கு கங்கையை இறக்குறார். அப்படி இறக்கி கங்கோத்திரி அது வழியாக வந்து சேருது. அந்த கங்கையை பிரதய பிரயத்தனப்பட்டு எல்லாருக்கும் நன்மை கிடைக்கும் முகமாக தவம் இருந்து பெற்றதுனால கடுமையான பிரயத்தனமான தவம். அந்த தவம் மெச்சப்பட்டு தான் அதுக்கு பேரே வந்து அவ்வளோ பிரயத்தனத்தோட கூடியது, முயற்சியோட கூடியது, ஈடுபாட்டுடன் கூடியதுங்கிறது தான் ஸ்ரத்தா லபதே ஞானம் அப்படின்னு அவர் கீதையில கிருஷ்ணர் சொன்ன மாதிரி இந்த புனிதமான நீர், நீங்கள் அது எப்படி நம்ம ஆன்மீகத்திலே பயிற்சி பண்ணும்போதும் நம்ம உடம்புல வந்து தூய நீர் உருவாகிறது அப்படிங்கிற அர்த்தத்திலையும் எடுத்துக்கலாம். கங்கை நீர் மேலேருந்து தான் நமக்கு இறங்கி வருது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். அதனால அந்த மாதிரி அடிப்படையில் அவர் தவம் இருந்ததுனால அதுக்கு அந்த பெயர் அவர் பெயர்னாலேயே இன்னை வரைக்கும் அது பகீரத பிரயத்தனம் அப்படிங்கிறது பொதுவான வழக்குல வந்ததுனால சாமியும் அதை எடுத்து நமக்கு கையாண்டிருக்கிறாருன்னு சொல்லிக்கிறேன். ஓரளவுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன்.